கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் லெந்து நாட்களுக்குள் நாம் வந்திருக்கிறோம். இந்த நாட்களை கர்த்தரோடு அதிக நேரம் செலவழித்து புதிய பலத்தால் இடைகட்டப்பட்டு இந்த லெந்து நாட்கள் பெற்றுக்கொள்கிற பலத்தோடு வருகிற நாட்களில் ஜெயத்தோடு ஓட கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டுவாராக. ஆலய ஆராதனைகளை தவறாமல் கலந்து கொள்ளுங்கள், கூட்டங்களில் கலந்து கொள்ளுங்கள். அதைவிட மேலாக தனிப்பட்ட முறையிலும் ஆண்டவரோடு நீங்கள் வேதத்தை எடுத்து அமர்ந்து வாசிக்கவும் தியானிக்கவும் உங்களை பலப்படுத்தி கொள்ளவும், ஜெபத்திலும் பரிசுத்த ஆவியில் நிறைந்து உங்களை பலப்படுத்தி கொள்ளவும் கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் உதவி செய்வாராக. இன்றைக்கு நாம் செய்திக்கு எடுத்துக்கொண்ட ஒரு பகுதி ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாயிருக்கிறது. பவுல் ஒரு நம்பிக்கையோடு எழுதுகிறார், ரட்சிக்கப்படுகிற நமக்கோ. கொரிந்து சபைக்கு எழுதும்போது அதை நாம் என்று சேர்த்து பேசுகிறார். அப்ப ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் அந்த கொரிந்து சபையை பவுல் வைத்து பார்க்கிறார். அப்போ அந்த ரட்சிப்பின் அனுபவம் யாருக்கு இருக்குதோ அவங்க அதிகமான தேவ பலத்தை பெற்றுக்கொள்ள எதிர்பார்க்கப்படுகிறார்கள். The people those are saved need need more strength than the people those are unsaved. ரட்சிக்கப்படாதவர்களை விட ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு அதிக பலன் தேவையாக இருக்கிறது. ஏன்? நம்ம தான் ரட்சிக்கப்பட்டுட்டோமே, அப்போ நம்ம தான் ரட்சிக்கப்படாதவங்களோட அதிக பலசாலிகள் தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அது தவறான கருத்து. ஒருவேளை நாம் ரட்சிக்கப்பட்டிருப்பது உண்மைதான், அவர்களை விட நமக்கு ஏன் அதிக பலன் தேவை என்று நமக்கு வேதம் கற்றுத்தருகிறதை பார்க்கும்போது இந்த உலகத்திலே நமக்கு போராட்டங்கள் உண்டு. வேதத்தை நம்ம வாசிக்கும் போது ஒன்று பேதுரு நம்ம வாசித்தோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்தில், அந்தகாரத்தினின்று நம்மை ஆச்சரியமான ஒளிநிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கிறோம். அப்போ நம்ம ரட்சிக்கப்பட்ட போது அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளி அதனிடத்திலே வரவழைத்து கொண்டு வரப்பட்டு விட்டோம் கர்த்தராலே. இப்போ கொண்டு வரப்பட்ட நம்ம என்ன செய்யணும்? இன்னும் அந்தகாரத்தில் இருக்கிறவர்களை இந்த ஒளிநிடத்திற்கு கொண்டு வர வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்முடைய கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக நம்ம அந்தகாரத்தில் இருக்கும்போது சாத்தானுக்கு துணையாக இருந்து அவனுடைய கையாட்களாக இருந்தோம். இப்போ வெளிச்சத்திற்கு வந்த பிறகு அவனுடைய ராஜ்யத்தில் ஒரு ஆள் குறையுது. ஒருத்தர் ரட்சிக்கப்பட்ட ஒரு ஆள் குறையுது. ஒரு சபையே ரட்சிக்கப்பட்டுச்சு, கொரிந்து சபையே ரட்சிக்கப்பட்டுருச்சு. பல நூறு பேர் இந்த சபையில் இருப்பாங்களா இருக்கும். அத்துணை பேரையும் சாத்தான் தன்னுடைய பகிர்ந்து இழந்துட்டான். அப்போ இழந்ததுனால அவன் என்ன செய்வான்? இழந்ததை மீட்டுக்கொள்ள முயற்சிப்பான்.
எப்படி பிதாவாகிய தேவன் இழந்த மனுக்குலத்தை மீட்டுக்கொள்ள தம்முடைய குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பினாரோ, அதே போல சாத்தான தன்னுடைய ராஜ்யத்திலிருந்து இழந்து போன ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வந்தவர்களை மறுபடி தன் ராஜ்யத்தில் இழுத்துக்கொள்ள எல்லா விதமான தந்திரமான காரியங்களை அவன் செய்வான். அதில் மன்னியாமையை கொண்டு வருவான், கோபத்தை கொண்டு வருவான், எரிச்சலை கொண்டு வருவான், பலவிதமான பாவங்களை செய்யும்படியான சூழ்நிலைகள் உருவாக்குவான். எப்படியாவது நீ மறுபடியும் விழுந்து போயிடணும், எப்படியாவது நீ மறுபடியும் என்னுடைய ராஜ்யத்துக்குள்ளே வந்துடணும், என்னுடைய ஆளுகைக்குள்ளே வந்துடணும் என்று சொல்லி தீவிரமாய் போராடுவான். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே அவன் எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்தி நமக்கு விரோதமாக எழும்புவான். ஆக ரட்சிக்கப்பட்ட நமக்கு போராட்டம் நிறையா இருக்கும். வெளிச்சத்தினிடத்தில் வந்தவர்களுக்கு போராட்டம் நிறையா இருக்கும். அதோடு கூட அந்தகாரத்தில் இருக்கிறவங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்த, வெளிச்சத்துக்குள்ள கொண்டு வர முயற்சிக்கிறவங்களுக்கு இன்னும் அதிக போராட்டம் இருக்கும். ஊழியர்களுக்கு, நல்ல விசுவாசிகளுக்கு, மூத்த விசுவாசிகளுக்கு, ஊழியர்களுக்கு உதவி செய்கிறவங்களுக்கு போராட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்கள வீழ்த்திட்டா ரட்சிப்பின் எண்ணிக்கை குறையும். அப்போ அந்த ஊழியர்களும் உண்மையான விசுவாசிகளும் ஆத்தும தாகம் உள்ளவர்களும் படுகிற அந்த பிரயாசத்தில் அவங்கள தோற்கடிச்சிட்டா, முறியடிச்சிட்டா, அவங்க வேலை செய்வது தணிஞ்சிட்டா, வே வேலையின் வேகத்தை தணிச்சிட்டா ரட்சிப்பின் வேகம் குறையும். ஆக பிசாசு இதற்காக பல திட்டங்களை தீட்டி தந்திரமாய் செயல்படுவதுதான் நமக்கு வரக்கூடிய யுத்தம் பெரிதாக இருக்கும். ஆகவே ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தான் போராட்டம் நிறையா இருக்கும், உபத்திரவம் நிறையா இருக்கும், யுத்தம் நிறையா இருக்கும். அப்போ அந்த நிலையை தாண்டி நம்ம வந்து பலனடைய வேண்டும். அப்போ இந்த காரியத்தில் நாம் ஆத்தும தாகமுள்ளவர்களாய் செயல்படுவதற்கு இடையூறாக இருக்கிற அந்தகார கோட்டைகளை தகர்த்து முன்னேறி செல்வதற்கு நமக்கு அதிகமான பலன் தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட நம்ம என்ன செய்யணும்? ரட்சிக்கப்பட்ட நம்ம சிலுவின் அடிவாரத்திலே அன்றாடம் அமர வேண்டும். சிலுவை தியானத்தை ஏதோ லெந்து நாட்களுக்கு மட்டும் வைக்காம அன்றாடம் என் என் வாழ்க்கையில் on a daily basis I must I must remember the cross of Calvary. Calvary சிலுவை நான் நினைவு கூறணும். அதில் தொங்கின ஆண்டவராக இயேசுவை பார்க்கணும், கண்களில் பார்க்கணும், ஆவிக்குரிய கண்களில் பார்க்கணும். தலையில் சு சூட்டப்பட்ட முள்முடி, முகமெல்லாம் வடிந்து உடலெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த ரத்தம், கைகளிலே கால்களிலே கால்களிலே கடாவப்பட்ட ஆணிகள், அதிலிருந்து வடிகிற ரத்தம், ஈட்டியால் குத்தப்பட்ட போது புறப்பட்டு வந்த தண்ணீர் ரத்தம், சரீரமெல்லாம் வாரினால் காயங்கள் வந்த ரத்தம், இப்படி பார்த்து ஒவ்வொரு பகுதி பகுதியாக நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அது என்னை ஒவ்வொரு பகுதியிலும் பலப்படுத்துகிறது. தலையிலே வாங்கின அந்த காயங்கள் என் தலைக்குள்ளாய் ஓடுகிற எல்லா சிந்தனைகளுக்குள்ள கிரியை ஆரம்பிக்கிறது. உடலெல்லாம் வாங்கின அந்த காயங்கள் என் உடலின் ஒவ்வொரு உறுப்புக்குள்ளும் செய்கிற பாவங்கள் மேல் ஜெயம் கொடுக்க எனக்காய் அந்த ரத்தம் சிந்தப்பட்டது என்ற உணர்வை எனக்கு தருகிறது. இப்படியாக நம்ம ஒவ்வொரு நாளும் சிலுவையை அதிகால நேரத்தில் இயேசுவை, அவர் சிந்தின ரத்தத்தை நம்ம தியானிக்க தியானிக்க மனதிலே போட்டு மென்று கொண்டே இருக்க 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 நான் ஆவியிலே பலனடைவேன், ஆத்துமாவிலே பலனடைவேன், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலனடைவேன். அதனால வேதம் வாசிக்கிறது, உபவாசம் இருந்து ஜெபிக்கிறது போன்ற காரியங்கள் இந்த என்னுடைய தியானத்துக்கு, மனதிலே ஓடுகிற இந்த சிலுவை தியானத்திற்கு ஊக்கமளிப்பதாக ஒத்தாசை செய்கிற போஷாக்குள்ள ஒரு போன்விட்டா, ஒரு ஹார்லிக்ஸ், ஒரு ஒரு டேட்ஸ் சாப்பிட்டான், இப்படிப்பட்ட அதாவது பலத்துக்கு என்னால எடுத்துக்கிறோமோ ஒரு சூப்பு குடித்தோம் அப்படின்ற மாதிரி இந்த தியானங்கள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மை அதிகமாய் பலப்படுத்துகிறதா இருக்கிறது. உபவாசம் நம்மை பலப்படுத்துகிறது, வேதவசன தியானங்கள் பலப்படுத்துகிறது, போகும்போது வரும்போது துதி பாடல் என்னை பலப்படுத்துகிறது. இப்படியெல்லாம் இயேசுவின் ரத்தத்தை அடிக்கடி அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய இயேசுவின் நாமத்தை அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய நான் பலனடைந்து கொண்டே இருக்கிறேன். அப்படி நம்ம பலனடைய நாம் அழைக்கப்படுகிறோம். அப்ப சிலுவை குறித்த உபதேசம் எனக்கு தேவ பலத்தை கொண்டு வருகிறது. ஏன் எனக்கு தேவ பலன் தேவை என்று சொன்னால், உலகத்தில் நம்ம போராடுகிற போராட்டம் அதிகமாக இருக்கிறது. அதற்கு எதிர்த்து நிற்க நமக்கு பலன் தேவை. அப்ப எதிர்த்து நிற்கும் போது நான் என்ன செய்யணும்? நானும் சில ஆவிக்குரிய ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும். சத்துரு பல ஆயுதங்களை நமக்கு பயன்படுத்துகிறான், நாம் அதை போல் ஆவிக்குரிய ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும். அதுதான் ரெண்டு கொரிந்தியர் பத்து நான்கு சொல்லுகிறது, நம்முடைய போராயுதங்கள் அது மாம்சத்துக்குரியதாக இராமல் அரண்களை நிர்மூலமாக்க தேவ பலமுள்ளதாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப அந்த தேவ பலத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் காத்திருக்கும் போது அதற்கேற்ற ஆயுதங்கள் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பார்க்கிறோம். அந்த ஆயுதங்களை பயன்படுத்தும் போது தான் அந்த எதிரியை நம்ம ஜெயிக்க முடியும். அந்த ஆயுதங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனத்துக்கு மேல பதினேழு வரைக்கும் வாசித்து பார்த்தோம்னா, பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவ பலத்தை குறித்து பேசுகிறது. உள்ளான மனுஷனிலே நாம் வல்லமையாய் பலப்படணும்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படி நம்ம பலனடையும் போது நம்ம அந்தகார வல்லமை இல்லையா, பிரபஞ்சத்தில் போராடுகிற அந்தகார ஆவிகள், வானமண்டலத்தின் ஆவிகள், இவைகளுக்கெல்லாம் எதிர்த்து நிற்க நம்ம பலன் அடைகிறோம். அதோடு கூட ஆறு வகையான அந்த கவசங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது, சர்வாயுத வர்க்கம் கொடுக்கப்படுகிறது. அவைகளை நம்ம பயன்படுத்தும் போது இன்னும் அதிகமாக அந்த கவசங்களை போட்டுக்கிட்டோம்னா பலத்தோடு யுத்தம் செய்யும் போது நமக்கு மேற்கொண்டு காயங்கள் வராது. ஆனால் நாமோ அவனை ஜெயித்து விடுவோம். அப்ப அந்த ஆறு வகையான அந்த ரட்சணியம் என்னும் தலைச்சீராவிலிருந்து வேதவசனமாய் ஆவியின் பட்டயவருக்கு எழுதப்பட்ட ஆறு காரியங்களை நீங்கள் திறந்து வாசித்து பாருங்க. அதன் அடிப்படையில் நமக்கு சித்தமான வருகிற நாட்களில் அதை நம்ம தியானிக்கலாம். ஸோ இப்பொழுது அந்த வாசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்து அவைகள் நம்மிலே உறுதியாய் காணப்பட, நாம் அதை அணிந்து அணிந்திருக்கிறவர்களாய் காணப்பட, அதை பயன்படுத்த அறிந்தவர்களாய் காணப்பட ஜெபத்தோடு காத்திருப்போம். நிச்சயமாக இந்த லெந்து நாட்களில் சிலுவையை தியானிங்க, சிலுவையை பாருங்க, சிலுவை நாதரை பாருங்க, இயேசுவின் ரத்தத்தை பாருங்க. அதோடு தொடர்புடைய வசனங்கள்லாம் ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க. சிலுவை பற்றிய வசனங்கள்லாம் எழுதி வைங்க. எழுதி எழுதி அதை ஒரு ஆர்டராக கொண்டு வாங்க. எப்படி அதை கொண்டு வரலான்னு நீங்களே ஆர்டராக கொண்டு வந்து வடிவ வடிவுபடுத்தி அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து அதை வச்சுக்கிட்டு அடிக்கடி வாசித்து அதை தியானித்து அதை மனப்பாடம் பண்ணி அறிக்கை பண்ணி பாருங்க. நிச்சயமாய் கிறிஸ்து இயேசுவினாலே நமக்கு ஜெயம் உண்டாகும். கர்த்தர் இந்த ரெண்டு நாட்களை அப்படி நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. சிலுவையின் உபதேசம் உங்களுக்கு தேவபலனாய் மாறுவதாக இல்லையா? ஸ்தோத்திரம். இந்த காரியத்திற்காக நம்ம ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த லெந்து நாட்களை சிலுவை தியானத்திற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ள தனியாகவும் ஆலயமாகவும் ஆண்டவர் மற்ற ஜெப கூட்டங்களாகவும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் எங்களை பலப்படுத்திக் கொள்ள உதவி செய்து இதுவரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கடந்து வந்த லெந்து நாட்களை போல் அல்ல, இருபத்தி ஐந்து லெந்து நாட்கள் எங்களுக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு பலனாய் மாறும்படி கிருபை தாரும். யாரெல்லாம் எந்தெந்த இடத்துல வீக்காக இருக்காங்களோ அங்கெல்லாம் அந்த தேவபலன் இறங்கி அவர்களை பலப்படுத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.